15ஆம் தேதி ஹர்த்தால், 13ஆம் தேதி போராட்டத்துக்கு ஆதரவு தாருங்கள் என்பதாக சாணக்கியன் எம்பியும் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். தினக்குரல் பத்திரிகை இந்த செய்தியினை கொண்டு வருகிறது. அவருடைய கருத்தின்படி இலங்கை தமிழரசுக் கட்சியினால் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்படும் ஹர்த்தால் போராட்டத்திலும் வடகிழக்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்பதோடு எதிர்வரும் புதன்கிழமை மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு மட்டக்களப்பு மாவட்ட tamil மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட எம்பியான சாணக்கியன் இவ்வாறு ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார் என்பதுவே இந்த செய்தியாக அமைகிறது. மற்ற ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்படுகிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு சில இளைஞர்கள் 66ஆம் பிரிவு இராணுவ முகாமுக்கு சென்றதாகவும் அந்த இடத்தில் அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் கூறுகிறவர். எனவே இதில் ஒரு அபாயகரமான நிலை இருக்கிறது. இராணுவத்தினால் tamil இளைஞர்கள் அடித்துக் கொலை செய்யும் நிலை 2025ஆம் ஆண்டிலும் இருப்பது ஒரு பாரதூரமான விடயம். நாங்கள் இந்த பாரதூரமான விடயத்தை அதனோடு சேர்த்து இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமாக இந்த பாரதூரமான விடயத்தை கண்டித்து இது சம்பந்தமாக உலக நாடுகளுக்கு கொண்டு செல்லும் முகமாக எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு ஹர்த்தால் போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுக்கிறது. 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஹர்த்தால் போராட்டத்தை வடகிழக்கு பூராகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்கான அழைப்புகள் நாங்கள் விடுத்திருக்கிறோம். அந்த அழைப்புகள் சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருப்பதாக அவர் இவ்வாறு கூறுகிறார். எனவே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் தான் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதில் சிலர் இல்லை, கடந்த அரசாங்கம் போல் இல்லாமல் இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என கூறலாம். ஆனால் கைது செய்யப்பட்டது என்பதற்காக அந்த இழந்த உயிரை நாம் மீண்டும் எடுக்க முடியாத. அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை திருப்பி கிடைக்க மாட்டார், அந்த மனைவி தன்னுடைய கணவர் மீண்டும் கிடைக்க மாட்டார் என்று கபில் ராஜ்க்கு நடந்த இந்த சம்பவம் நாளை சாணக்கியனுக்கும் நடைபெறலாம். இந்த மாவட்டத்தில் இருக்கும் எவருக்கும் நடக்கலாம், வடகிழக்கில் இருக்கின்ற எந்த தமிழருக்கும் நடக்கலாம் என்பதாக சாணக்கியன் எம்பி இவ்வாறு கூறியிருக்கிறார். அதே